என்னங்க, நான் ஒண்ணு கேட்பேன், நீங்க தப்பா நினைக்க கூடாது. உங்க அம்மா இப்ப உயிரோட இருக்காங்களா இல்ல இறந்துட்டாங்களா?
அவங்க இறந்து பதினாறு வருஷம் ஆகுது.
அப்படின்னா அந்த நாகராஜ் உங்க அம்மா உயிரோட இருக்கிறாங்க, ஆசிரமத்துல பட்டு பாத்திரம் தேய்ச்சி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு என்கிட்ட சொல்றான்.
அவனை பொறுத்த வரைக்கும் அவ உயிரோட இருக்கலாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் அவ செத்து பதினாறு வருஷம் ஆகுது.
என்னங்க பேசுறீங்க நீங்க? அவங்க உங்க அம்மாங்க, அவங்கள போய் அவ இவன் பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு நடத்த சரியில்லாதவள வேற எப்படி பேசுறது? இங்க பாரு ஸ்வேதா, இப்பதான் என் தம்பி மேட்டர்ல தலையிட்ட, இப்ப எங்க அம்மா விஷயத்துல தலையிடுற.
முதல்ல உங்க அம்மா உயிரோட இல்லைன்னு என்கிட்ட சொன்னீங்க, இப்போ உயிரோட இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டா நான் கேட்பனா கேட்க மாட்டேனா?
ஸ்வேதா, உன்னை கெட்டிக்கிட்டா நான் நிம்மதியா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா இப்ப பெரிய தலைவலியெல்லாம் இருக்கு.
ஓஹோ, அப்படின்னா இப்ப நான் உங்களுக்கு தலைவலி போட்டேன் அப்படித்தானே? வேண்டாம், என்னால உங்களுக்கு தலைவலி வேண்டாம், நான் ஹாஸ்டலுக்கு போடுறேன்.
ஐயோ ஸ்வேதா, ஏன் இப்படிலாம் பேசுற?
வேற எப்படிங்க பேசுறது? நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லலைன்னா இப்படிதான் பேச வேண்டியது இருக்கும்.
ஒரு நல்ல விஷயத்த உன்கிட்ட பகிர்ந்துக்கலாம், ஆனா ஒரு கெட்ட விஷயத்தை எப்படி பகிர்ந்துக்கிறது?
என்னங்க, மனுஷ வாழ்க்கையில நல்லது கெட்டது ரெண்டுமே நடக்கத்தான் செய்யும். அத கணவன் மனைவிக்குள்ள பகிர்ந்துக்காம இருக்கிறதுதான் தப்பு. இப்போதைக்கு உங்க அம்மா உயிரோட இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேனே, அது போதுங்க, மத்தத அப்புறமா பேசிக்கலாம்.
இங்க பாரு ஸ்வேதா, நீ என் தம்பிங்க விஷயத்துல தலையிட்ட அது தப்பு இல்ல. ஆனா என் அம்மா விஷயத்துல நீ தலையிட்ட அப்புறம் நிச்சயமா நமக்குள்ள பிரிவுதான்.
உங்க வாயில இந்த வார்த்தை பேசாதீங்க சுந்தர், உங்களுக்கு என்னைக்குமே பிரிவு வராது.
ஸ்வேதா, அந்த கசப்பான சம்பவத்தை நினைச்சுதான் மனம் ரொம்ப வேதனைப்படுது. அதான் உன்கிட்ட மனம் வேதனைப்படுற மாதிரி நடந்துகிட்டேன்.
சாரிங்க, இனிமே நான் இந்த விஷயத்தை தலையிடவே மாட்டேன். சரி, இன்னைக்கு நீங்க ஆபீஸ்க்கு போக வேண்டாம், லீவ் போட்டுட்டு வீட்லயே ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா ஆபீஸ்க்கு போனாலும் உங்களுக்கு அங்க வேலை ஓடாது, சரியா?
சரி ஸ்வேதா, இன்னைக்கு நான் லீவ் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சூடா காஃபி இருந்தா கொண்டு வாயேன்.
இத வரீங்க.
மனைவியின் கனவும்.